Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். சலுகை. மற்றவரிடம் இருந்து சலுகை பெறுவது உங்கள் சுதந்திரத்தை நீங்களே அடமானம் வைப்பது போல். இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன் நம்சார். Thank you Dinesh. December மாசத்துல என்னை ஒரு ஸ்கூல்ல ஒரு ப்ரோக்ராம்க்கு கூப்பிட்டுருந்தாங்க. நான் புது ஸ்கூல், அந்த ஏரியாவுக்கு நான் போனதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் போறேன். ஓகே, நான் போ கேட்டாங்க, நம்ம போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அங்கே போனோடனே அவங்க பிரின்சிபல் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. பிரின்சிபல் ரூம் போனோடனே எனக்கு எல்லாமே புதுசு. அந்த அதில் யாருமே எனக்கு தெரியாது. பிரின்சிபல் ரூம் கூட்டிகிட்டு போனோன்னு அவங்க என்னை பார்த்து சிரிச்சுட்டு சிரிச்சாங்க. நானும் சிரிச்சேன். எனக்கு அவங்க யாருன்னு தெரியாது, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அவங்க திடீர்னு என்னை கேட்டாங்க, வேந்தன் நல்லா இருக்கா? நான் வேந்தன் நல்லா இருக்காப்லையாங்க மேம் அப்படின்னு கேட்டாப்புல. நான் நல்லா இருக்காப்ல அப்படின்னு சொன்னேன். சார் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எனக்கு புரியல, அவங்க எப்படி வந்து என் பையன் பேரை சொல்றாங்க, எப்படி எங்க வீட்டுக்காரர் கேட்குறாங்க, என்னன்னு எனக்கு கான்டெக்ட் புரியவே இல்லை. யாரு அப்படின்னு உங்களுக்கு என்னை நல்லா தெரியுங்க மேம் அப்படின்னு சொல்றாங்க. நான் ரொம்ப நேரம் யோசனை பண்ணேன், எனக்கு யாருன்னே கனெக்டே பண்ண முடியல. ஏன்னா ரொம்ப யாருன்னே எனக்கு சுத்தமாவே தெரியவே இல்லை. அப்புறம் சொல்ல, இல்லைங்க மேம் உங்களுக்கு என்னை நல்லா தெரியும், என் பேர் வினோதினி அப்படின்னு சொன்னாங்க. வினோதினியா? எனக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் ஃப்ளாஷ் ஆகி அப்புறம் மெதுவாக கேட்டேன், நீங்க டெய்லர் வினோ அண்ட் வினோ அவங்க டாட்டரா அப்படின்னு மெதுவாக கேட்டேன். அவங்க ஆமா நான் தான் அப்படின்னா. எனக்கு ஷாக் ஆயிருந்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணை வந்து எனக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் எனக்கு தெரியும். ஆஹ் எப்படி தெரியும் அப்படின்னா, அவங்க வந்து அவங்க அம்மா வந்து நம்ம கடையில கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்திருந்தாங்க. நமக்கு வா நம்ம வந்து மெட்டீரியலாக வச்சிருந்தோம், அவங்க வந்து பீஸ் வந்து தைச்சு கொடுப்பாங்க. அப்போ இந்த பொண்ணும் கூட வருவாங்க. இந்த பொண்ணு வந்து டென்த்து தான் முடிச்சிருந்தாங்க. டென்த் முடிச்சோடனே அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிடுறாங்க. ரெண்டு குழந்தைங்க இருந்துச்சு. அவங்களும் அவங்க அம்மா கூட வருவாங்க, ஆர்டர் எடுப்பாங்க, தைப்பாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க தனியா ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு திடீர்னு வந்து அந்த ஸ்கூலோட ஒரு பிரின்சிபலா பார்த்தோன்னே எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. எனக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் உங்களுக்கே ஆச்சரியமா தான் இருக்கும். அப்புறம் நான் அவங்க ஸ்கூல் ப்ரோக்ராம்லாம் பண்றேன். எனக்கு பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஷாக்ல தான் இருக்கேன். டென்த்து முடிச்ச பொண்ணை நான் பார்த்தேன், ரெண்டு குழந்தைங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி இந்த அளவுக்கு உயரத்துக்கு வர முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து அந்த விஷயத்த சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து அவங்க அம்மா கூடவே சேர்ந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு டெய்லரிங் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சாங்களாம். விசிட்டிங் கார்டு அடிச்ச போது அவங்க அம்மா சொன்னாங்களாம், என்ன இருந்தாலும் விசிட்டிங் கார்டுல ஒரு டிகிரின்னு ஒரு போட்டா அது கொஞ்சம் அந்தஸ்தா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ இவங்க வந்துட்டு, ஓ விசிட்டிங் கார்டுல நம்ம ஒரு டிகிரி போட்டா ஒரு அந்தஸ்தா இருக்குமா, சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதுல சேரலாம், இந்த ஆன்லைன் கிளாஸ் அந்த மாதிரி போஸ்டல் அப்படி சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கோர்ஸ்ல சேர்ந்துருக்காங்க. கோர்ஸ்ல சேர்ந்து ஒரு பிஜி முடிச்சுட்டாங்க. பிஜி முடிச்ச உடனே அவங்க வந்து சரி நம்ம தான் ஒரு டிகிரி வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் ஒரு ஸ்கூல்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல்ல ஜாயின் பண்ண ஸ்கூல்ல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நார்மலா டீச்சரா போயிருக்காங்க. அப்புறம் வந்து அடுத்த வருஷமே அவங்க வைஸ் பிரின்சிபலா ப்ரமோட் பண்றாங்க. வைஸ் பிரின்சிபலா ப்ரமோட் பண்ணும்போது இவங்களுக்கு தெரியுது இவங்களுக்கு வந்து பிஎட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிஎட் பண்ணணும். அப்புறம் இவங்க வந்து சரி பிஎட் பண்ணணுமானா, ஆனால் இந்த லைன்ல போனால் கண்டிப்பாக பிஎட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் பிஎட் பண்ணணும்னா இவங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சாதான் பிஎட் ஜாயின் பண்ண முடியும். இவங்க தான் போஸ்ட்ல ஜாயின் பண்ணாங்களே, டென்த்து முடிச்சுட்டாங்க. டென்த் முடிச்சுட்டு போஸ்ட்ல தான் படிச்சாங்க. ஒரு டிகிரி வாங்கிட்டாங்க. ஆனால் அது வந்து செல்லாது. பிஎடுக்கு திருப்பி இவங்க வந்து tenth plus one plus two படிச்சு பிஎட் பண்ணி, பிஎட் மட்டும் பண்ணா பத்தாது, உயரத்துக்கு போகணும் அப்படின்னா இன்னும் படிக்கணும்னு சொல்லி திருப்பி பிஜி பண்ணி, திருப்பி வந்து எம்எட் பண்ணி, திருப்பி வந்து அவங்க வந்து எம்ஃபில் பண்ணி அவங்க வந்து இன்னைக்கு ஒரு ஸ்கூலுக்கு பிரின்சிபலா இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நிஜமாவே நடக்குதா? அவங்கள கிள்ளி பாருங்க, என்னையும் நான் கிள்ளி பாத்துக்கிறேன். உண்மை, நான் கண்கூடா பார்த்தேன். என் கண் கூட இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்த ஒரு டெய்லர், டெய்லரிங் பண்ண டெய்லர் பொண்ணு அவங்க படிச்சு இன்னைக்கு ஒரு ஸ்கூலுக்கு பிரின்சிபலா வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்கனால முடியும்னா ஏன் நம்மனால முடியாது? அவங்க ஒரு டிமாண்ட் உள்ள பிரின்சிபலா இருக்காங்க. நிறைய ஸ்கூல்ல அவங்கள கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க வந்து ஒரு ஸ்கூல் எடுத்து நடத்துறாங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் வந்து கொஞ்சம் சிக்கா இருக்கு. அந்த ஸ்கூலை வந்து அவங்க நல்லா முன்னேற்றத்துக்கு ஒரு திறமையான ஆள் வேணும்னு அவங்கள கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்கள ப்ரமோட் பண்ணணும்னு அந்த வீடியோ பண்ணல. ஓகே, நான் ஷாக்ல இருக்கேன். பெண்கள் வந்து நம்ம நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் செய்யறது இல்ல, இதே போதும் இதே போதும்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்க வந்து அடுத்த ஸ்டெப் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து மட்டுமே படிச்ச பொண்ணு இன்னைக்கு வந்து அவங்க கரஸ்பாண்டன்ஸ்ல படிச்சு twelfth I mean M MPhil வரையிலும் போய் அவங்களோட தகுதியை ஏற்றி அவங்க அடுத்த ஒரு ஸ்கூலுக்கு பிரின்சிபலாகவே போயிருக்காங்க அப்படின்னா நம்மளாம் உட்காந்துட்டு என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்றோம், எத்தனை காரணம் சொல்லிட்டு இருக்கோம், ஏன் நம்ம அடுத்த நிலைக்கு போக மாட்டேங்கிறோம் அப்படின்னா நம்மளோட மிக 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 முக்கியமான சோம்பேறித்தனம் மட்டும்தான் காரணம். உயரணுங்கிற எண்ணம் இல்லாததா காரணம். ஓகேங்களா? ஸோ தயவு செய்து நம்ம சோம்பேறித்தனம் விட்டுட்டு நம்மளோட உயரணுங்கிற எண்ணத்துக்கு எண்ணமே இல்லாமல் இருக்கிறதுக்கு பதிலாக உயரணும்னு எண்ணம் வந்து தயவு தயவு செய்து நீங்க எல்லாருமே முன்னேறணும்னு நான் தயவு கெஞ்சி கெஞ்சி கேட்கிறேன். உங்களோட வாழ்க்கையை அப்படியே வீட்லயே வச்சு முடக்கி எந்த எந்த பயனுமே இல்லாத ஒரு வேஸ்டான வாழ்க்கையை வாழாதீங்க. தயவுசெய்து நீங்களும் உங்களோட முயற்சியில உங்களோட அடுத்த கட்டத்துக்கு நீங்க தயவுசெய்து போகணும் அப்படிங்கிறது என்னோட ரிக்வெஸ்ட். ஓகேங்களா? தயவு செய்து படிக்காதவங்க படிங்க. எல்லா கரஸ்பாண்டன்ஸ்ல இருக்கு, எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு. நம்ம கண்ட்ரில அவ்வளோ சலுகைகள் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. தயவு செய்து எடுத்து பண்ணுங்க. ஓகேயா? உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. ஓகேயா?